IPS அதிகாரிகள்.
அதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன் தமிழ்நாட்டுல இருக்கிற அதிகாரிகள், தமிழ்நாட்டுல இருக்கிற அதிகாரிகள் அவங்க வந்து
என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? அதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு ஒரு இருங்க. ஒரு 41 உயிரிழப்பு சம்பவம் ஒரு அரசியல் சதி, அரசியல் காரணத்துக்காக 41 அப்பாதி நிச்சயமா சதிதான், நிச்சயமா சதி.
இல்ல, அது என்ன சதின்னு சொல்லுங்க, என்ன சதின்னு சொல்லுங்க.
நீங்க சிறப்பு புலனாய்வு அதிகாரி கிடையாது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அரசியல் கட்சிகளுக்கு கூட்டங்கள் நடத்துவதற்கு, மாநாடுகள் நடத்துவதற்கு காவல்துறையை அணுகிற பொழுது அவர்கள் உடனடியாக ஆளுங்கட்சியை தவிர்த்த மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் அனுமதி தருவதில்லை. அதனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நாங்கள் தனி நீதிபதி இடத்திலே ஒரு மனுவினை அளித்து தமிழக காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தோம். இதற்கிடையில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கிற்காக எடுத்துச் சென்ற பொழுது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கினை பொதுநல வழக்காக விசாரிக்க வேண்டும், அதை தலைமை நீதிபதி அவர்கள் விசாரிக்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அந்த வழக்கு இன்று தலைமை நீதியரசர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்துவது, மற்ற நிகழ்ச்சிகள் நடத்துவது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையாகும். இப்படி ஒரு நீண்ட காலமாக SOP, standard operating procedure என்று சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது தவறு என்று சொன்னதன் அடிப்படையில் தமிழக அரசு நாங்கள் 11/11/2025க்குள் இந்த அரசியல் கட்சிகளுக்கு தேவையான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்குவோம் என்று உத்தரவாதம் அளித்தார்கள். அதே போல உயர்நீதிமன்றம் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளுடைய அடிப்படையில் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் நீங்கள் தற்பொழுது அனுமதி மறுக்கக்கூடாது, அரசியல் கட்சிகள் மனுவை அளித்தால் அவர்கள் கூட்டங்கள் நடத்துவதோ மற்ற நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அனுமதி மனுவை அளித்தினால் அதை உடனடியாக பரிசீலனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா, அன்னைக்கு உங்க தரப்புல ஒரு கோரிக்கை வச்சீங்க. அதாவது பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்கும்போது அது முதல் நாள் தான் வழங்கினாங்க, இதே இந்த கரூர் சம்பவமே இந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு ஒரு வாதம் முன் வச்சிருக்கீங்க.
இல்லை, தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நாங்கள் நடத்திய எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே காவல்துறையிடம் ஒரு 15 நாட்களுக்கு முன்பேயே நாங்கள் மனுவை கொடுத்து விடுகிறோம். ஆனால் எங்களுடைய அந்த ஷெடியூல் டேட்டுக்கு முதல் நாள் தான் அவர்கள் அனுமதி அளிக்கிறார்கள். அதை நாங்கள் உயர்நீதிமன்றத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். அதன் பிறகுதான் இன்றைக்கு நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு ஸ்பெசிஃபைட் டேட்டு, இத்தனாம் தேதி மனு கொடுத்தாங்கன்னா இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அதற்கான அவர்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
இது போல வேறு கட்சிகள் தான் யாராவது சொல்லியிருக்காங்க, அதிமுக தரப்புல சொல்லியிருக்காங்கல்ல.
சார்,
இல்லை, மற்ற அரசியல் கட்சிகள் தங்களை எங்களுடைய வழக்கிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பிலே தாக்கல் செய்யப்பட்ட இந்த ரிட் பேராணையில் எங்களையும் மனுதாரராக சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அவர்கள் அந்த மனுவினை தயார் செய்து தாக்கல் செய்தால் அதை விசாரி ஏற்றுக்கொள்வதாக நீதியரசர் சொல்லியிருக்கிறார்.
அப்புறம் ஆதவர்ஜுனா இந்த வழக்கை விசாரிக்கிறது
சார், காவல்துறை தரப்புல 3 to 10 Karur வேலுச்சாமிபுரத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா 12 மணிக்கே வேலுச்சாமிபுரத்துக்கு எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசி வீடியோ வெளியிடுறாரு.
இல்லை, இந்த வழக்கு இல்லை இன்னைக்கு இல்லை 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 சார், இன்னைக்கு வந்த வழக்கு என்பது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்.
டிவிகேவினுடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல 12 மணின்னு போடுறாங்க.
அரசியல் கட்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கு தான் 11ஆம் தேதி நவம்பர் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உள்ளார்கள். அதற்கிடையில் அரசியல் கட்சிகள் மனுவை அளித்தினால் அதை வந்து இந்த எஸ்ஓபியை வைத்து நீங்கள் வந்து அதை காரணமாக காட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இன்னும் ஆதவர்ஜுனாவுடைய வழக்கை வந்து விசாரிக்கிறது என்ன சொல்லியிருக்காங்க?
அது ரெண்டே காலுக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. ரெண்டே காலுக்கு விசாரிக்க வருகிறது.
கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்கு, பொதுநல வழக்குகள் இன்று தலைமை நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது விழுப்புரத்தை சார்ந்த ராஜன் என்ற வழக்கறிஞர் தாக்கல் செய்த மனு, இந்த நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு முக்கிய காரணம் மாவட்ட காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் தான் இதுக்கு முக்கிய காரணம். அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அது பிறகு உச்சநீதிமன்றம் சிபிஐ சிறப்பு புலனாய்வுக்கு உத்தரவிட்டதனால் இந்த பொதுநல மனுவை உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றக்கோரி அவர் மனு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்திருந்தார். அதனையடுத்து அந்த வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அவர் வழக்கு விசாரணையை உச்சநீதிமன்றத்தில் மாற்றுவதற்கான கால அவகாசம் அவருக்கு தரப்பட்டுள்ளது. மற்றும் மற்ற ஆமாம், அதாவது எஸ்ஓபி, அதாவது தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ மற்றும் பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்துவதற்கு அதுக்கு ஒரு கைட்லைன்ஸு தடை விதிக்க வேண்டும் மற்றும் கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ண வேண்டும், எஸ்ஓபி ஃப்ரேம் செய்ய வேண்டும் என்ற அந்த வழக்குகளை உச்சநீதிமன்றம் தலைமை நீதியரசர் ஆகிய டிவிஷன் பெஞ்ச் விசாரிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்ததனால் இன்று அந்த மனுக்களின் விசாரணை நடந்தது.
எஸ்ஓசி வழக்கு தொடர்பாக நீங்க நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க?
அப்போது அரசுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. 10 நாட்களுக்குள் மாநில அரசு, தமிழக அரசு இந்த எஸ்ஓபி என்று சொல்லக்கூடிய அந்த கைட்லைன்ஸை வந்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்கிறது. கடுமையான கண்டனத்தையும் தமிழக அரசிற்கு தெரிவித்திருக்கிறது. நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்துவதற்கும் போராட்டம் நடத்துவதற்கும் மீட்டிங் போடுவதற்கும் நீங்கள் அனுமதி கேட்டால் நீங்கள் வந்து அந்த ஒரு நாளைக்கு முன்பு தான் நீங்கள் 25 கைட்லைன்ஸை ஃப்ரேம் செய்கிறீர்கள். அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் எப்படி வந்து 25-30 கண்டிஷன்லாம் எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? அதை வந்து கம்ப்ளை பண்ண முடியாதுல்ல. ஏன் நீங்கள் வந்து கடைசி கட்டத்தில் இந்த மாதிரி வந்து பண்ணுறது வந்து இது சரியில்லை. அதனால் வந்து எப்போ அவங்க வந்து அரசியல் கட்சிகள் மீட்டிங் நடத்துவதற்கு எப்படி 5 நாட்களுக்குள் 10 நாட்களுக்குள் நீங்கள் வந்து மனு கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறீர்களோ, அதே போல் உங்களிடம் மனுக்கள் வந்துவிட்டால் மீட்டிங் நடத்துவதற்கு மனுக்கள் வந்துவிட்டால் உடனடியாக பரிசீலனை செய்து அந்த மனுக்கள் மீது உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அப்படி நீங்கள் பிறப்பிக்கவில்லை என்றால் கடுமையான நாங்கள் நடவடிக்கை எடுத்து கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்குவோம் அப்படி என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். 10 நாள் கால அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்குள் நீங்கள் இந்த விவகாரத்தில் ஒரு முடிவு எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றமே இதில் தலையிட்டு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கும், கடுமையான உத்தரவை பிறப்பிக்கும் என்று இப்பொழுது.
இந்த வழக்கு அதிமுக தந்தை இணைத்தது சொல்லியிருக்காங்க. அது
ஆமாம், அரசியல் கட்சிகள் எந்தெந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த SOP frame செய்யக்கூடிய அந்த வழக்குகளில் இடைமனுதாரர்களாக வந்து இணைத்துக் கொள்ளலாம். அரசியல் கட்சிகள் தான் இதில் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் இதில் இணைப்பு மனுதாரர்களாக இணைத்துக் கொள்ளலாம். அவர்கள் மனுக்களை அனுமதித்துள்ளார்கள். மற்ற தனிநபர்கள் மனுக்களை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள்.
என்னோட மனுவில் வந்து நான் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து மனு தாக்கல் செய்திருந்தேன். அந்த மனுவில் வந்து நான் குறிப்பிட்டது என்னவென்றால், மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மற்றும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று என்னுடைய மனுவில் நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இதில் மத்தியில் உச்சநீதிமன்றம் கடந்த 13ஆம் தேதி ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தனால் இன்று என்னுடைய மனு மதுரை கிளையிலிருந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றியதனால் இன்று எடுக்கப்பட்ட அந்த என்னுடைய மனு நான் நீதியரசரிடம் எடுத்து கூறினேன். ஏனென்றால் என்னுடைய மனு உச்சநீதிமன்றத்தில் மாற்ற வேண்டும் என்று ஏற்கனவே நான் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தேன். ஆகையால் என்னுடைய மனு 3 வார காலத்துக்கு ஒத்திவைத்தனர். அதுதான் ஒத்திவைத்தனர்.
சார், கலெக்டர், காவல்துறை அதிகாரிகள் இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு உங்க மனு போட்டிருக்கிறீங்க.
ஆமாம்
ஆனா வந்து காவல்துறை தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, 50 மீட்டருக்கு முன்னாடியே கூட்டம் அதிகமா இருக்குது, முடிச்சிடுறேன் சார், அங்கேயே வந்து நில்லுங்க, இன்னும் இங்கேயே பேசிருங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல டிஎஸ்பி, கரூர் டிஎஸ்பி அறிவுறுத்திய பொழுது எங்களுக்கு அந்த ஸ்பாட்டு வேலுச்சாமிபுரம் அந்த எக்ஸாக்ட் லொகேஷனுக்கு போனாதான் எங்களுக்கான மீடியா கவரேஜ் கிடைக்கும் அப்படின்னு விஜய் தரப்புல சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் சார், இது வந்து சார் இது விஜய் தரப்பில் வந்து
இதுல நீங்க காவல்துறையை மட்டும் குற்றவாளின்னு சொல்றது எப்படி
இல்லை இது முதல்ல நான் இதை தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா இது நேரடியாக விஜயை வந்து குற்றவாளியாக கருதுவதோ இல்லை அந்த தமிழக வெற்றி கழகத்தை குற்றவாளியாக கருதுவதோ இல்லை. அவங்க முறைப்படி வந்து பர்மிஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பர்மிஷன் லெட்டர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இவங்களாகவே, அதாவது ஆளுங்கட்சியோட தூண்டுதல் பேரில் என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்ட்டு இனிமேல் வரக்கூடிய அந்த என்கொயரியிலெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால் இது முழுக்க முழுக்க என்னென்னா ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய டியூட்டி யாருது? கலெக்டர், மாவட்ட ஆட்சியாளர். ஏன்னா பர்மிஷன் கேட்டு தான் போகிறாங்க. அந்த பர்மிஷனுக்கு வேண்டிய அடிப்படையை வந்து யார் பேணி காக்கணும்? மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர். நாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க தான் பண்ணியாகணும்.
சார்? 3 to 10, 3 to 10 sir, 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம்.
ஆனால் அவங்களால இதை வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியலன்னா. ஆமாம்
ஆனா அவர் வந்து மதியம் 12 மணிக்கே அங்க கூடுங்கன்னு புஸ்ஸி ஆனந்தே முன்னாடி நாள் வீடியோ போட்டிருக்காரு. அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல வந்து 12 மணிக்கே வேலுச்சாமிபுரம் வந்துருங்க அப்படின்னு போட்டிருக்கிறாங்க.
சார், என்னோட மனு வந்து இப்போ என்னுடைய மனு வந்து இன்னும்
நீங்க வந்து முழுக்க முழுக்க விஜயை குற்றவாளின்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்க இப்ப சொல்றீங்க.
சார், என்னுடைய மனு வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் இருக்குது, டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டிருக்கேன். அதில் என்ன அவங்க முறைப்படி என்ன ரிப்ளை கொடுக்குறாங்களோ அது அது அதை வச்சு தான் நான் மேற்கொண்டு நீங்கள் உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் கொடுக்க முடியும்.
இல்ல அதான் சார், நீங்க விசாரணை வரைக்குமே பொறுக்காம இது வந்து நீங்க விஜயை வந்து சார்ஜ் பண்றீங்க அப்படின்னு நீங்களாவே முடிவு பண்ணி
சார் இன்னைக்கு
சார், இது
சொல்றீங்களே சார்.
சார் சிபிஐ உத்தரவு கேட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ உத்தரவிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே காவல்துறையோட மெத்தன போக்கும் காவல்துறையோட நெக்லிஜென்ஸும் அவங்களோட failure to protect the people தான். அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்காததும் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி மெஷர்மெண்ட் அவங்க வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணதுனால தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கு விசாரணையை வந்து சிபிஐ சிறப்பு புலனாய்வுக்கும் எஸ்ஐடி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் அடங்கிய தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு இதை மேற்பார்வை செய்யணும். உச்சநீதிமன்றம் அந்த மனுக்களை வந்து நிலுவையில் வச்சிருக்கிறதுக்கு முக்கிய காரணமே மாவட்ட காவல்துறையும் அரசோட மெத்தன போக்குனால தான் இந்த பெரும்பாலான 41 உயிரிழப்பு சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் முக்கிய காரணமா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த நீங்க சொல்ற அந்த குற்றச்சாட்டுகள் யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்லை, யார் தூண்டுதல் பிள்ளை, இது அரசியல் சதி இருக்கா, இதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம், இதெல்லாம் வந்து சிறப்பு புலனாய்வு சிபிஐ விசாரிச்சாதான் அது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் சிறை செல்வார்கள். இன்னைக்கே அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு உத்தரவாதத்தையோ அதுக்கு ஒரு தீர்ப்பையோ வழங்க முடியாது. இது சிபிஐ சிறப்பு புலனாய்வுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதான் அந்த சிறப்பு புலனாய்வை வந்து நீத்து போகிற வகையில தான் ஒவ்வொருத்தரும் வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், அவர்களோட அரசியல்வாதிகள் மந்திரிகளாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களும் வந்து இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்கறதும் இது கொடுக்கறதும் நாங்கள் நிரபராதிகளும். ஏன் முதலமைச்சர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டமன்றத்திலே இது சம்பந்தம் ஒரு டிபேட்டே பேசுறாரு. அது இல்லாம வந்து இன்னைக்கு பொது வெளியில விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு இவங்க நீங்க பேசும்போது சாதாரண மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி வந்து இந்த புலனாய்வு விசாரணைக்கு வந்து ஒத்துழைப்பாங்க? இன்னைக்கு அரசும் அதே மாதிரி வந்து இது ஒரு interim order, supreme court interim order தான் போட்டிருக்கு, இறுதியான தீர்ப்பு இல்லை, நாளைக்கு நாங்கள் ஜெயிச்சிருவோம், இது வந்து உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இவர் இந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர், இதெல்லாம் வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது. உச்சநீதிமன்றத்தோட மாண்பை குறைக்கின்ற வகையில், தீர்ப்பை அவமதிக்கின்ற வகையில் நடக்குது. இந்த சிறப்பு புலனாய்வு, இந்த நீதி விசாரணையை, இந்த கிரிமினல் வழக்கு விசாரணையை நீத்து போற மாதிரியும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சாட்சிகளை கலைக்கிற மாதிரியும் தான் இப்படிப்பட்ட பேச்சுகள் வருது. இது நிச்சயமா இது சம்பந்தமா சிறப்பு புலனாய்வு முன்னாடியும் உச்சநீதிமன்றத்தையும் இது சம்பந்தமா மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற கவனத்துக்கு இது கொண்டு செல்லப்படும்.
சார், நீங்க உச்சநீதிமன்ற அந்த இடைக்கால தீர்ப்பை பத்தி சொல்றீங்க. அந்த இடைக்கால தீர்ப்புல வந்த உத்தரவு என்னன்னா, தமிழ்நாடை பிறப்பிடமாக கொள்ளாத ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்க தான் இதை விசாரிக்கணும் அப்படின்னு அந்த உத்தரவுல வந்து குறிப்பிட்டிருக்குது.
அதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அது
அதுல என்ன தப்பு இருக்கு சார்?
அதில் என்ன தப்பு இருக்கு?
ஏன் தமிழ்நாட்டுல
என்ன தப்பு இருக்கு அதில்?
அதுல என்ன தப்பு இருக்கு?
இருக்கிற
அதுல என்ன தப்பு இருக்கு?
அதில் என்ன தப்பு இருக்கு?
அதிகாரிகள் அவங்க வந்து அவங்க ஐபிஎஸ்ஆ இல்ல அவங்க டிஎம்கே அதிகாரிகளா என்ன நீங்க கருதுறீங்க?
ஒரு ஒரு இருங்க, ஒரு பாரபட்சமான இல்ல இல்ல டிஎம்கே அதிகாரிகளா இருந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் இருங்க, ஐபி இருங்க.
ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அப்படிப்பட்டவர்களா?
அதுல என்ன தவறு இருக்கு? ஒரு 41 உயிரிழப்பு சம்பவம் ஒரு அரசியல் சதி, அரசியல் காரணத்துக்காக 41 அப்பாதி நிச்சயமா சதிதான், நிச்சயமா சதி.
இல்ல அது என்ன சதின்னு சொல்லுங்க, என்ன சதின்னு சொல்லுங்க.
அவர் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நானும் வீடியோல தான் பார்த்தேன், லைவ்ல தான் பார்த்தேன். அவர் வந்து இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா அந்த பாட்டு பாட ஆரம்பிச்ச உடனே பாட்டில் எரிஞ்சது, செருப்பு விட்டு எரிஞ்சது,
பாட்டுல எரிஞ்சதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்கா?
வீடியோ ஆதாரம், செருப்பு விட்டு எரிஞ்சதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்கு, அங்க கூட்ட நெரிசல் நடந்திருக்கு.
செருப்பு இல்ல, நீ பாட்டிலுக்கு வீடியோ ஆதாரம் இருக்கா?
இதைத்தான் சொல்றேன். இப்ப நீங்க சிறப்பு புலனாய்வு அதிகாரி கிடையாது, நான் சிறப்பு புலனாய்வு அதிகாரி கிடையாது.
பாட்டில் இல்ல, ஆனா நீங்க வந்து சதின்னு, நீங்க தானே சதின்னு ஒரு முன்னுடி எடுக்கிறீங்க.
நீங்க ஒரு பத்திரிகையாளர், நான் ஒரு மனுதாரர். சதிங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
விசாரணை முடிய வரைக்கும் காத்து
சதிங்கிறது ஆமா சார், நீங்க ஒரு சிறப்பு புலனாய்வு அதிகாரி கிடையாது சார். நீங்க அதுக்கு வந்து விசாரணை பண்ண மாதிரி பேசக்கூடாது.
நீங்களும் சிறப்பு புலனாய்வு அதிகாரி கிடையாது.
நான் நீதிமன்றத்துக்கு தான் போக முடியும்.
நீங்க
நான் நீதிமன்றத்துக்கு தான், மக்கள் மன்றத்திலே பத்திரிகை நான் போல, நீதிமன்றத்துக்கு நான் போயிருக்கேன். நான் தான் வந்து சிறப்பு புலனாய்வு சிபிஐ விசாரணை செய்யணும் அந்த வழக்கை. அதே மாரி சிறப்பு புலனாய்வு உச்சநீதிமன்ற சிட்டிங் அண்ட் ரிட்டையர்டு ஜட்ஜி தலைமையிலான சிறப்பு புலனாய்வு விசாரிக்கணும். நான் தான் மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தேன். என்னுடைய அந்த பிரேயரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க மதுரை ஹைகோர்ட் நீதிமன்றம். அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டில் நானும் தான் போயிருக்கேன். என்னுடைய பிரேயரில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இன்னைக்கு வந்து இடைக்கால தீர்ப்புன்றீங்க நீங்க. விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த ஒரு விஷயத்துல நான் சொல்றது இவர் தான் குற்றவாளின்னு சொல்ல, காவல்துறை குற்றவாளியா இருந்தா காவல்துறை தண்டிக்கப்படட்டும், அது சம்பந்தப்பட்ட கட்சி நிர்வாகி குற்றவாளி இருந்தா அவர் தண்டிக்கப்பட வேண்டும். அப்பாவி 41 மக்களுக்கான ஒரு நிவாரணம், அந்த நீதி கிடைக்கணும். அதுதான் என்னோட முக்கிய நோக்கமும் சரி, மற்ற எல்லாருடைய முக்கிய நோக்கமும் சரி. இதுல எங்களுக்கு எந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, எந்த அரசியல் சதியும் கிடையாது. நாங்க சொல்றது யார் குற்றவாளியோ புலனாய்வு விசாரிக்கணும். இந்த பிரைம ஃபேசி கேஸே உச்சநீதிமன்றம் அதை ஏத்துக்குச்சு. அதனால தான் சிறப்பு புலனாய்வுக்கு உத்தரவிட்டு இருக்குது. இதுக்கு மேலே நீங்க இன்னும் வந்து இதுல போய் நீங்க ஒரு விசாரணையை பண்ணி நீங்க ஒரு ட்ரையல் நடத்தி அதுல ஒரு கன்க்ளூஷனை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க.
சார் பாட்டில் வீசினதா எந்த ஆதாரமுமே கிடையாது சார். பாட்டில் வீசினதுக்கான எந்த வீடியோ ஆதாரமும் இப்ப இல்ல. என்னோட கேள்வி இன்னும் முடியலங்க, நீங்க முடிஞ்சிருச்சுன்னா போங்க சார்.
சிறப்பு புலனாய்வு சிபிஐ விசாரணைக்கு,
பாட்டில் வீசினாங்கன்னு சொல்ற நீங்க சொன்ன விஷயத்துக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது.
சிபிஐ விசாரணைக்கு
அதுக்கு ஏதாவது வீடியோ ஆதாரம் இருக்கா?
சிபிஐ வீடியோ ஆதாரத்தை நீங்க சிபிஐ தான் போய் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது.
இப்ப நீங்க தானே பாட்டில் வீசினாங்கன்னு சொன்னீங்க, அதை காட்டுங்க, அந்த ஆதாரத்தை கொடுங்க.
நான் வீடியோல பார்த்த ஆதாரத்தை சொல்றேன், அது எல்லாரும் பார்த்ததை நான் சொல்றேன். உங்களுக்கு தெரியல நீங்க போய் பாருங்க, என்ன ஏன் கேட்குறீங்க?
காட்டுங்க சார், நான் ஒளிபரப்புறேன், கொடுங்க.
நீங்க போய் சாருங்க சார், நான் பார்த்தது நீங்க போய் பாருங்க சார், நான் பார்த்துருங்க சார், நீங்க போய் பாருங்க sir. Okay, thank you very much.